ஆ தொங்க தொங்கம்மா, தொங்க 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 தொங்கம்மா, சீக்கிரம் போடுறா போடுறா வரேன்டா. தொங்கம்மா சீக்கிரம், இந்த வரேன்டா போடுறா. ஆ தொங்கம்மா, வீடியோவே எடுத்தாச்சு. ஆ தொங்க தொங்க. என்னடா நீ தள்ளிக்கு பாப்பா. டேய் நீ தொங்க. டேய் சஞ்சனா இருந்தாக்கா பொடி சோதனை தள்ளி, நீ தள்ளிக்க சீனியா, நீ தள்ளி, நீ தள்ளி சீனியா. ஆ very good. ஆ ஆ சீக்கிரம் தொங்க தொங்கு பயமா. அவ்வளோ அவ்வளோ போதும் போதும் வாங்க.
எறும்பு ஊறி
திரும்பி பாருங்க, திரும்பி பாருங்கடா. பார்த்தீங்களா? டேய் திரும்பி பாருங்க. முள் மாட்டிக்கிச்சா? ஏன் போகிற? டேய் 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 எட்டி பார்க்காத. ஏய் நீ சீனியா இங்கே வா வா, தம்பி கூப்பிடுறேன் வா, வந்து பாரு வா. ஏய் அங்கே தான் போய் குளிக்கணும். அந்த பக்கம் போய் குளிக்கணும், குளிக்கலாம். எது இல்லை அப்படி போய் குளிச்சிக்கலாம். அந்த பக்கம் போய் அந்த தண்ணி வச்சுக்கலாம், அங்கே போய் குளிச்சிக்கலாம். தண்ணி நல்லா இருக்குது இப்போ.
அதான் நீங்க வண்டி எடுத்துட்டு வாங்க, நாங்க
ஒரு தடவை டேமை பார்த்து முடிங்க, அப்புறம் போய். இல்லை அப்படியே போய்க்கலாம். அந்த மாடு வந்துச்சு இல்லையா,
என்ன சொல்லணும்?
காமிச்சு தண்ணி ஓடுது.
அதுவே படைக்கும் அதுவே உடைக்கும் மனந்தான் ஒரு குழந்தையே, அதுவாய் மலரும் அதுவாய்.
ஆ மேலே ஏறி வந்தாங்க. இங்கேருந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிப்பாங்க. அப்படியே குதிச்சு குதிச்சு குளிப்பாங்க. ஏய்
மேல ஏறுது.
மேலே ஏறுறது இப்படி ஏறி வந்தா இதில் ஏறி வரல. இந்த
இல்லப்பா, உள்ளுக்குள்ள குளிக்க உள்ளுக்குள்ள குளிக்க உள்ளுக்குள்ள போகலாம்.
இங்கே பாரு, இந்த படி இருக்கு பார்த்தியா? ஏய் பாப்பா இந்த கோ அப்படி கவுந்து நிற்காத.
எம்மா என்னாச்சு?
எப்படி அவங்க நீச்சல் தெரியுதுடா, அதனால குதிக்கிறாங்கடா. வா வந்து பாரு வா.
நம்ம குளிச்சானா?
மண்டை உடஞ்சி போயிருமாமா.
கால் உள்ளுக்குள்ள போயிருச்சு, நீ பாத்து. என்னாச்சு அப்பா?
நம்ம சந்தோஷமாக இருக்க மாட்டோம். திரும்பி பாரு. டேய் senior, back dive, back reverse reverse.
முதுகுல அடிச்சிருச்சு அந்த அண்ணாக்குதே.
யாருக்கு? எப்போ?
இப்பத்தே அடிச்சிருச்சு அப்படிங்கிறது.
எப்படி?
அடிச்சிருச்சுமா? திருப்பி பேக் டே அடிக்க பல்ட்டி வச்சு போய் அடிச்சிட்டு
ஏய் தம்பி போலாமா?
அங்க வரல. இந்த கிளாஸ் ஷாப்ல அந்த மாடு எவ்வளவு புளி திங்குது, அழகா இருக்கு அந்த படத்துல கட்டுற மாதிரி.
அவங்க போனாங்க.
போய் பாட்டு வராங்க, நீ இங்கே நில்லு தம்பி. டேய் தம்பி சு சஞ்சயராமே போய் சும்மா கால் வச்சுட்டு வா, போ. காலை வைங்கடா. இரு அங்கேயே போ. வா வா மேலே வா, வா மேலே வா.
ஏன்டா இதுக்காக அவ்வளோ அழுகு?
அழுகுறா? தேவையில்லை. உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன் நான், தேவையில்லாமல் உனக்கு எந்த இதுக்கு நான் இது பண்ண மாட்டேன், கூப்பிட்டு போவேன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன்.
தம்பி அழுகு எதுக்கு தம்பிங்க?
இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்தா எனக்கு வந்து உன்னை உள்ளே கூப்பிட்டு போக தெரியாதா எனக்கு? ஏய் எல்லாரும் வந்துட்டோம், மருதாநதி யானையை பார்த்துட்டோம். இங்கே சீனியா இங்கே மோத்த காமி,
இங்கே இங்கே
எங்கே சுதர்சனா சுதர்சனா பின்னாடி வந்து உட்காந்து காமி சீக்கிரம்.
தெரியாது வீடியோல.
ஆ ஏய்
போட்டிங் போறாங்க. ஆமாடா போட்டிங் போறாங்கப்பா.
லே, உங்களுக்கு ஒரு டைம் சொன்னால் புரியவே புரியாது. எப்போ பார்த்தாலும்
டேய் அவங்க மீன் பிடிக்கிறாங்க போலடா. மீன்லாம் இருக்குமா? ஏய் மீன்
சொல்லுமா?
மருதாநதி யானைகள் மீன் பிடிக்கும் காட்சி நல்லா இருக்குல்ல?
மீன் உள்ளுக்குள்ள இருக்கு.
ஷைனிங்கா.
ஒன்றுமே தெரியல அப்படிம்பாங்க. போட் தெரில, எதுவுமே தெரில.
இப்ப நம்ம மீனை மட்டும் பார்த்துட்டு போறோம்.
நீ இங்கேருந்து பார்த்தா தெரியாது.
மீனை மட்டும்
ரொம்ப நேரம் ஆகும்ப்பா பொறிக்கிறது.
என்ன ஃபீலிங் உனக்கு? ஏ நீ ஏன் சொல்கிற?
சரியா வா வா அப்படியே.
இந்த தண்ணி கலக்குது இல்லையா, அதனால க நல்லா இருக்குல்ல. இந்த தண்ணி கலக்குது பாரு. ஆ வா வீட்டுக்கு போலாம் வா. ஓம் நம சிவாய். உனக்கு நன்றி கோடி கோடி. ஆஹா, பறந்து போகும் பறவையே இரவாகி விட்டதுன்னு உணர்த்தி இருந்தாயோ. பறவையெல்லாம் வீட்டுக்கு போய் தூங்க சொல்லுது. அது பாரு இருட்டாயிடுச்சு, அவன் போக சொல்லுது பாரு. ஏய் சுதர்சனா வாடா, எது வலிக்குது?
திறந்து விட்டாங்களா?
எது டேம் திறந்து இல்லையா?
சவுண்டு சவுண்டு தாண்டா.
இதுதான் தண்ணி புப்பு புப்புன்னு வரும். இறங்கி இறங்கு போதும், இறங்கி வா.
அப்படியே அடிச்சுட்டு வருமா?
ஆமாம் இறங்கி வா.
ஏ நண்டு நண்டு நண்டை எடுத்துருங்க.
ஏ நண்டு
திருப்ப நண்டை ஜூம் பண்ணி எடுங்க.
அதெல்லாம் ஜூம் பண்ண முடியாது இதுலாம்.
ரெண்டு நண்டு ஓடுது ரெண்டு பக்கம். அப்படியா? ஆ ரெண்டு இருக்குது. ஆ சாத்தியம் நகர்ந்து போகுது.
ஆமாம், மருதா நதி நீர் தேக்கம் பொதுப்பணித்துறை
தம்பி, இது செவனுக்கு மேல தாண்டி போச்சுன்னா நிப்பாட்டி தானே திறந்து விட்டுருவாங்க.
திறந்து விட்டுருவாங்க. டேய்
செவனுக்கு மேல
டேய் வாங்கடா போகலாம்.
செவனுக்கு மேல இருக்குல்ல, செவன்டி எழுபதுக்கு மேல வந்துச்சுன்னா தண்ணி இங்க குறி காட்டும்.
சில நேரத்தில் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் இருக்கும்.
ஏறுமா?
ஏ அப்படி இருக்கும், தனியாகவும் திறப்பாங்க. ஏய் பாப்பா வா, வாட்டு வாட்டு வா, நீ வா.
ஏன் நண்டு இந்த பக்கம் வருதுடா? அதிகமாச்சுன்னா அதுவே திறந்துக்கும். அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
மேல் படியில் செல்லக்கூடாது, ஏன்னா தெரியாமல் போய் விழுந்துட்டா அவ்வளோதான், அடியாகி போயிடும்.
போட்டு இங்க போய் தூக்கு போட்டு
ஆ இந்தா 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 அந்த தெரியுதா தண்ணி கையில்?
போய் தூக்கி போட்டா
அந்த பக்கம் வந்து க கலந்துக்குதா? ரெண்டும் சேர்ந்து கலந்து போகும்போது அங்கே வர அங்கே வரும்போது குளிச்சின்னு வச்சு எப்படி இருக்கும்? நாத்தம் அடித்து அப்படியே உடம்பு கெட்டு போய்.
நாத்து அடிக்குது.
எல்லாரும் மீன் பிடிக்க போயிருக்காங்க தம்பி.
டேய் அதெல்லாம் திறந்து கூடாது தம்பி.
டேய் டேய் காலில் இதாகுண்டா. டேய் வாடா. ஏய் கை சும்மாதா எடு கையா. எப்போ பார்த்தாலும் கையை சும்பிக்கிட்டு. டேய் இப்போ தானடா சொன்னேன். கொக்கோ நாரையோ.
மயில் மயில் இந்த பாரு அம்மா, இதான்டா மலை தெரியுது பாரு.
நன்றி முருகா. டேய் பாரு பாரு, டேய் மலை
மழை
மடியாடுங்கடா,
மலை ஏறுங்கடாவா. ஏறதா
இது மடியாடுங்க.
மலை எடுக்கிறதா?
மடியில சீக்கிரம் வா மாட்டேங்குது.
இப்படியே நடந்து போய் தம்பி அந்த புல் வரைக்கும் போயிட்டு வராங்க அவங்கெல்லாம். இப்படியே நடந்து போய் அந்த புல் இருக்குல்ல, அந்த புல் வரைக்கும் போயிட்டு வராங்க.
போய் அங்கே போய் கோல்ஃப் விளையாடுவாங்க.
கோல்ஃப் விளையாடுவாங்களா?
கோல்ஃப் மரம்.
டாடா சொல்லுங்க.
Bye tata, see you next meet you.
bye. ஏன்னா வீடியோ ஆஃப் பண்ணிச்சிருவோம். மலையே நன்றி மலையே, மீண்டும் ஒரு முறை வர முடிந்தால் வருகிறோம்.
ஒரு நாய் வரும்டா.
சூப்பராக இருக்குல்ல?
நாங்க நான் நான் இங்க உட்கார போயிடணும்.
உட்கார போறியா? நம்ம.